Welcome to flavourful time. இன்றைக்கி ஒரு அருமையான தக்காளி, வெங்காயம், மிளகா எல்லாம் போட்டு ஒரு சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க, டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து நான் பெருசு பெருசாகவே வெட்டிக்கிட்டேன். அதோடு சேர்த்து ஒரே ஒரு பல் பூண்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. லைட்டாக கொஞ்சம் அந்த கலர் மாறட்டுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அப்புறமா நம்ம ஒரே ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளியை ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கிறேங்க. கொஞ்சம் வதங்கட்டும், கலர் மாறி வரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதில் வந்து மற்றதையும் சேர்க்க போகிறோம். நான் காஞ்ச மிளகா ஒரு 5-6 காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேங்க. சின்ன துண்டு இஞ்சி, சின்ன துண்டு புளிங்க, சின்ன சைஸ் நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த சைஸில் புளி சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி சின்னதாக சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகா நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாக்கா காஞ்ச மிளகா மட்டுமே போட்டுக்கோங்க. நான் கலருக்காக சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு இது ஆறின பிறகு நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தே போட்டுக்கலாம். எல்லாமே சேர்த்தே போட்டுக்கிட்டாலே நல்லா மசிஞ்சிருங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நிறையா ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம இப்போது ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜார்லேயும் அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் பவுலில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிருங்க இந்த சட்னி. நான் செஞ்ச இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.